Hi friends, இன்னைக்கு நம்ம ஒரு ஃபேக்ட் தெரிஞ்சுக்கலாமா? உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சண்டேனா school leave. Do you know Sunday leave எப்ப ஸ்டார்ட் ஆனதுன்னு? Long years ago British டைம்ல வேலை பண்றவங்க தினமும் ஒர்க் பண்ண வேண்டி இருந்துச்சு. அவங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கல. அப்போ லேபர் மூமெண்ட்ஸ் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, we need one holiday. அதனால 1860ல கவர்மெண்ட் சண்டேய அஃபிஷியல் ஹாலிடே ஆக்குனாங்க. தான் லேட்டர் ஸ்கூலுக்கும் வந்துச்சு. So today every Sunday we all enjoy. That's why Sunday leave. இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.